சாதியின் பேரால வந்து தீண்டாமை தானே இருக்கக்கூடாது. இப்ப பேய் தேவர் தெருன்னு ஒண்ணு இருக்கு, தேவர் எடுத்து பேய் தெருன்னு வச்சிருவீங்களா? அது தவறு, அதெல்லாம் வேணாம். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், தேவர்ன்றது அவரோட இயற்பேரு, அந்த தேவரை எடுக்கணுன்றதெல்லாம் வந்து நியாயம் கிடையாது. நாங்க தீர்மானம் போட்டு இது பண்ணியிருக்கிறோம். அதே இது சாதியின் பேரால ஒரு தெரு இருக்கு, பள்ளர் தெரு, சக்கிலியர் தெரு, அதை தான் எடுக்கணும்னு சொல்றோம். அது எல்லாருமே எல்லா சமூகத்தினர் ஏத்துக்கிட்டாங்க, தீர்மானம் போட்டு தான் அந்த மாதிரி தான் நாங்க பண்ணியிருக்கோம், செஞ்சிருக்கிறோம். தேவர் ஜெயந்தி வந்து இதே அம்பேத்கரிஸ்டுகள் சார்பா திரும்பியும் சொல்றேன், தேவரிஸ்டு அம்பேத்கரிஸ்டுகள் சார்பா தேவர் ஜெயந்தி வாழ்த்துக்கள் தான் நாங்க சொல்லுவோம். எல்லாருமே இங்க ஒற்றுமையா தான் நாங்க இருக்கோம். ஏன்னா தேவர் புகழ் ஓங்குக, அம்பேத்கர் புகழ் ஓங்குக.
மதுரையை பொறுத்த மட்டும் எந்த ஒரு விளம்பர பதாகைகளுக்கும் வந்து அனுமதியே கிடையாது. அப்ப இப்ப நாங்க என்ன செஞ்சிருக்கோம், இந்த இதை நீங்களே பாருங்க. இதுல ஏதாவது ஒரு வசனம் யாரையாவது புண்படுத்துற மாதிரி இருக்கா? இப்ப ஒண்ணும் இல்லை. இதுல நாங்க வந்து இப்ப MK Stalin அவர்களையும் Udhyanidhi ஸ்டாலின் வச்சிருந்தோம்னா எங்களை வந்து இங்க கேட்டிருக்க மாட்டாங்க. ஏன் ஒரு அம்பேத்கரையும் தேவரையும் போடுறீங்க அப்படித்தானே ஒரு கேள்வி வருது. இதுல நாங்க ஒத்துமையா தான் இருக்கோம். நாங்க ஒத்துமையா இருந்தா நீங்க அரசியல் பண்ண முடியாது. எங்களை நீங்க இப்படி மட்டம் தட்டிக்கிட்டே இருக்கனாலதான் நீங்க வந்து அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. திமுக அரசு இல்ல, ஆளக்கூடிய எல்லா அரசுகளும் இதை இப்படித்தான் பண்றாங்க.
பிரித்தாளும் கொள்கைதான்.
இதை எத்தனை நாளைக்கு கொண்டு போக முடியும்னு நினைக்கிறீங்க? அதெல்லாம் முடியவே முடியாது. இதை கலட்டணும்னு நினைக்கிறது வந்து அது அவங்களோட சாதிய மனசுக்குள்ள அவ்வளவு சாதி வெறி பிடிச்சுதான் இருக்காங்க இதை கலட்டணும்னு நினைக்கிறது. இதை வேற ஒன்றும் இல்லை, எங்க மேல யாருமே இதை பத்தி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே கிடையாது. போலீஸ் தரப்புல இருந்து வந்து இதை கழட்டுங்கிறாங்க. இது இருக்கட்டுமே, இதை நீங்க விட்டு மட்டும் பாருங்க. இது யாராவது மறுப்பு தெரிவிச்சாங்கன்னா நாங்களே ஏறி கழட்டிடுறோம்.